எல்லாரும் கடவுளை பார்க்க முடியாது, அவதிப்படுறாங்க. ஆனா கடவுளா பார்த்து தான் எங்களை இங்க அனுப்பியிருக்காரு. சபரிமலையில் தூய்மை பணி மேற்கொள்பவர்கள் உதிர்த்த வார்த்தைகள்தான் இவை. நாளொன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய சபரிமலையில் தூய்மை பணி மேற்கொள்ளும் தமிழகத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் நமக்கு பிரத்யேகமாக அளித்த பேட்டிகளை பார்க்கலாம். மண்டல பூசைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்டதை ஒட்டி நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இருமுடியேந்தி கோயிலுக்கு வந்து செல்கின்றனர். நாளொன்றுக்கு சுமார் தொண்ணூறாயிரம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதாக சொல்லப்படும் நிலையில் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுகாதாரத்தை உறுதி செய்ய தேவசம் போர்டு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த வகையில் இந்த முறை சபரிமலை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தூய்மை பணியில் கிட்டத்தட்ட ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதில் நானூற்று ஐம்பது பேர் சன்னிதான பகுதியிலும் முன்னூற்று ஐம்பது பேர் பம்பையிலும் மீதமுள்ளவர்கள் அதற்கு முன்புள்ள பகுதிகளிலும் அன்றாடம் தூய்மை பணி செய்து வருகின்றனர். இதில் பெரும்பாலானோர் சேலம் மாவட்டத்திற்குட்பட்ட கெங்கவல்லி மற்றும் ஆத்தூர் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். அவர்களுடன் நாம் உரையாடினோம். அப்போது கிட்டத்தட்ட பத்து வருட காலமாக ஆண்டுதோறும் இங்கு வந்து தூய்மை பணி மேற்கொள்ளும் குமார் என்பவர் நம்முடன் பேசினார். அவர்,
எல்லாத்துக்கும் சந்தோஷமாக ஐயப்பனுக்கு சேவை செய்கிறதுக்காக நாங்கள் வந்துக்கிறோம். எல்லாம் க்ளீனாக இருக்கணும். சாமிக்கு வந்து இருமுடி வச்சு உக்காந்து நெய் தேங்காய் உடச்சி சுத்த பத்தமாக இருந்து நல்லபடியாக வீட்டுக்கு போகணும். சாமியை பார்த்துட்டு நல்லபடியாக போகணும். அதை சந்தோஷமாக நாங்கள் செய்யணும். எந்த மனசுக்குள்ளே எதுவும் கிடையாது. சந்தோஷமாக ஐயப்பனுக்கும் சாமிங்களுக்கும் சந்தோஷமாக நாங்கள் செய்யறோம்.
கடவுளா பார்த்து இங்க அனுப்பியிருக்காரு, புண்ணியம் தேடி இங்க வந்திருக்கிறோம். எல்லாரும் கடவுளை பார்க்க முடியாது, அவதிப்படுறாங்க. ஆனா நாங்க ஈஸியா பார்க்கிறோம். இது ஒரு தொண்டு என்கிறார் தூய்மை பணியாளர் வடிவில் அங்கு வந்த ஐயப்ப பக்தர் ஒருவர்.
நாங்கள் இந்த சேவை செய்கிறது எங்களுக்கு ஒரு புண்ணிய மாரி சாமி. எங்களுக்கு இது எங்களுக்கு கடவுளாக பார்த்து எங்களை அனுப்பிவிட்ட மாதிரி. அது இவங்கெல்லாம் சாமியார் செய்கிறது எங்களுக்கு ஒரு புண்ணிய மாரி. இந்த கடவுளை எங்களால் பார்க்க முடியாது. எவ்வளோ பேர் அவதிப்பட்டு இருக்காங்க. நாங்கள் ஈஸியாக பார்க்குறோம் சாமியை கடவுளாக இருக்குது. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு தொண்டு மாரி இருக்குது சாமி. இதை செய்கிறது எங்களுக்கு ரொம்ப இது ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
நான் பிஏ வரலாறு படிச்சுட்டு இங்க வந்து வேலை பார்க்கிறேன் என்கிறார் மற்றொரு ஐயப்ப பக்தர்.
நான் பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன்.
பிஏ ஹிஸ்ட்ரி
ஹிஸ்ட்ரி ஆ இது முடிச்சுட்டு பதிமூணு வருஷமாக சபரிமலைக்கு நிலக்கல், பம்பா, சன்னிதானம் எல்லா ஆஃபீஸு, மேல்சாந்தி, கீழ்சாந்தி, மாடாமட்ட ஆஃபீஸு, அக்கமடேஷன், போலீஸ் ஸ்டேஷனு எல்லாத்துக்கும் பணிகாரனை கொண்டு கொடுத்து நல்ல நல்லபடியாக க்ளீனிங்
என்ன வேலை பார்க்குறீங்க? கிளீனிங். ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு கிளீனிங் வேலை பார்க்குறீங்க.
அது ஒரு தொண்டு சேவை செய்கிற மாதிரி செஞ்சுட்டு ஐயப்பனோட நம்மளோட கடைபிடி.
சாப்பிட நேரமில்லதான், ஆனாலும் சந்தோஷமா வேலை பார்க்கிறோம். எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என அகமகிழ்ந்து பேசினார் மற்றொரு தூய்மை பணியாளர்.
இங்கே சாமிகளுக்கு தொண்டு செய்கிறது எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சாப்பாடு பிரச்சனை, அதுவும் பிரச்சனை இல்லை. எல்லாம் சந்தோஷமாக எல்லோரும் வேலை செய்கிறோம்.
சாப்பாடு பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்களா?
டோட்டலாக எல்லாருக்கும் எஸ்எஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்கும். அது சில டைமில் வந்து சாப்பாடு டைம் கிடைக்கல.
சரி, ஆ.
ஓகே, அது வந்து நோ ப்ராப்ளம். சாமி வருது, எல்லோரும் வரோம், நாங்களும் வேலை செய்கிறோம். அந்த கூட்டத்தில் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஓகே, நோ ப்ராப்ளம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மற்ற எல்லாம் சந்தோஷமாக தான் எல்லாம் வேலை செய்கிறாங்க.
பணிக்காக சென்றிருக்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் பக்தி சிரத்தையோடு மேற்கொள்ளும் பணி மேலும் சிறப்பதால் கூடுதல் பொலிவு பெறுகிறது சபரிமலை சந்நிதானம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.